ஓம் கிரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயஜ குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது மாசி மாதத்திற்கான ராசி பலன்கள். முதலில் கிரகங்களின் நிலைகளை பற்றி பார்க்கலாம். மாசி மாதம் 1ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கிரகங்களுடைய நிலைகள். மிதுன ராசியிலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். சிம்ம ராசியிலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். மகர ராசியிலே செவ்வாய் பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். கும்ப ராசியிலே சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் 5 கிரகங்களும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இம்மாதம் 3 கிரகங்கள் இடப்பெயர்ச்சி ஆகின்றன. மகர ராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் பகவான் மாசி மாதம் 9ஆம் தேதி கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். கும்பராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற சுக்கிர பகவான் மாசி மாதம் 19ஆம் தேதி மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். கும்பராசியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற சனீஸ்வர பகவான் மாசி மாதம் 22ஆம் தேதி மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். நான் கூறக்கூடிய பலன்கள் அனைத்தும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கோச்சார ரீதியான உலக மக்கள் அனைவருக்குமான பொது பலன்கள். உங்களுடைய சுய சாதகத்தில் கிரகங்கள் இருந்த நிலைமையும் தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தியும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்கள் எடுக்கும் போதுதான் துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். உங்களுக்கு துல்லியமான பலன்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். உரிய கட்டணம் செலுத்தி வாருங்கள், ராசிக்குள் போகலாம். கடக ராசி. ராசிநாதன் சந்திர பகவான் இம்மாதம் 1ஆம் தேதி ரோகசத்துரு ஸ்தானத்திலே அவர் பயணம் செய்து கொண்டிருப்பதால் உங்களுடைய செயல்பாடுகளில் வேகம் குறைந்திருக்கும். தனங்குடும்ப வாக்குஸ்தானத்திலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதும் தனங்குடும்ப வாக்குஸ்தானத்தை தனங்குடும்ப வாக்குஸ்தானாதிபதி சூரிய பகவான் பார்வையிடுவதாலும் பொருளாதாரம் மேம்படக்கூடிய காலமாகவே இந்த காலம் அமைய காத்து கொண்டிருக்கின்றது. எதிர்பார்த்து கொண்டிருந்த இடங்களில் இருந்தெல்லாம் பணப்பரப்புகள் தாராளமாக கிடைக்கும். உங்களுடைய பேச்சிலே ஒரு சாதுரியம் நிறைந்திருக்கும். குடும்பத்திலும் வெளி வட்டாரங்களிலும் உங்கள் பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். தைரிய வீரியஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தைரிய வீரிய ஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் குரு பயணங்களால் சிலருக்கு அலைச்சல் உண்டு. பயணங்களில் கூடுதல் கவனம் தேவை. இளைய சகோதர சகோதரருடன் அனுசரித்து போவது நல்லது. உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே கருத்து மோதல்கள் ஏற்படும். சுகஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் தாயினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு நிறைந்திருக்கும். தாயார் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்.
படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாம் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். ஆசிரியருடைய நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவார்கள். பூமி, வீடு, வாகனம் வாங்க நினைப்பவர்கள் ஆசைகள் எல்லாம் முழுமையாக பூர்த்தியாகும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான யோக அமைப்புகளும் கூடி வருகின்றது. விவசாய தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் விவசாயத்திலே நல்ல முன்னேற்றம் உண்டு. இதற்கு புதிய ஒப்பந்தங்களும் ஏற்படும். விவசாயத்தின் மூலமாக கூடுதலான வருவாயை காண முடியும். கால்நடை வளர்ப்போரெல்லாம் கால்நடை மூலமாக கூடுதலான வருவாயை காண்பீர்கள். ரியல் எஸ்டேட் நடத்துபவர்களுக்கெல்லாம் இது ஒரு பொன்னான காலமாகும். கூடுதலான வருவாய் உண்டு. உறவினர்களிடம் இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புகள்லாம் மாறி நல்ல நட்புணர்வு ஏற்படும். புத்திரஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. புத்திரஸ்தானத்தை சனீஸ்வர பகவான் பார்வையிடுவதால் அவ்வப்போது தேவையில்லாத பிரச்சனைகள் உங்கள் குழந்தைகள் மூலமாக உருவாவதற்கான ஒரு சூழல் உண்டு. குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்க மாட்டார்கள். குழந்தைகளுடன் அனுசரித்து போவது மிகவும் நல்லது. ரோகசத்துரு ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. ருணரோகசத்துரு ஸ்தானாதிபதி விரயஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் நாட்களாக வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களில் கடனுக்காக விண்ணப்பித்திருந்தால் உங்களுக்கு எளிய முறையில் கடன் கிடைக்கும். ஸ்தானத்திலே மாதம் 9ஆம் தேதி வரை செவ்வாய் பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் ஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்திலே ஆட்சி பலத்தோடு பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் மனைவியிடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து போவது நல்லது. உங்களுக்குள் கருத்து மோதல்கள் ஏற்படும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் கூட்டு தொழிலை கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அஷ்டமஸ்தானத்திலே பகவான் சனீஸ்வர பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான் இந்த கிரகங்களும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இம்மாதம் 9ஆம் தேதியிலிருந்து செவ்வாயும் பயணம் செய்து கொண்டிருப்பதால் எதிர்பாராத நேரங்களில் எதிர்பாராத இடங்களிலிருந்து எதிர்பாராத பண வரவுகள் வர காத்து கொண்டிருக்கின்றது. அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்ட காத்து கொண்டிருக்கின்றது. ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. பாக்கியாதிபதி விரயஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் தந்தையுடன் அனுசரித்து போவது நல்லது. இல்லையில் உங்களுக்கும் தந்தைக்கும் இடையே கருத்து மோதல்கள் ஏற்படும். தந்தையுடைய உடல்நிலையிலே கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். சிலர் தந்தைக்காக மருத்துவ செலவு செய்வதற்கான ஒரு சூழலும் உண்டு. கவனம் தேவை. ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தொழில் ஸ்தானத்தை சனீஸ்வர பகவான் இம்மாதம் 22ஆம் தேதி வரை பார்வையிடுவதால் தேடுபவர்களுக்கெல்லாம் கூடுதல் முயற்சிக்கு பிறகு வேலை கிடைப்பதற்கான ஒரு சூழல் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் நல்ல முன்னேற்றமும் உயர் பொறுப்புகளும் சிலருக்கு தேடி வரும். லாபஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. லாபஸ்தானத்தை லாபஸ்தானாதிபதி மாதம் அஷ்டமஸ்தானத்திலும் பாக்கியஸ்தானத்திலும் அவர் பயணம் செய்வதால் மாதத்தினுடைய பிற்பகுதியிலே நீங்கள் செய்யக்கூடிய தொழிலிலே அபரிமிதமான முன்னேற்றம் உண்டு. கண்டிப்பான வருவாய் உண்டு. இவர்களெல்லாம் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். சகோதர சகோதரியுடைய அன்பும் ஆதரவும் இம்மாதத்தினுடைய பிற்பகுதியிலே உங்களுக்கு நிறைந்திருக்கும். இவர்களால் ஆதாயம் உண்டு. ஸ்தானத்திலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதும் விரயஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் சிலருக்கு சுப செலவுகள் ஏற்படும். வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் தேடி வரும். திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் SRAMAN. நன்றி, வணக்கம்.